ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது video capsule endoscopy. Video capsule endoscopy again it is a marvel என்று சொல்லுவோம். அதாவது ஒரு சின்ன பில் மாதிரி கேப்சியூலுக்குள்ளேயே கேமரா வந்து பொருத்தப்பட்டு அதிலிருந்து அந்த இன்ஃபர்மேஷன், அந்த டேட்டா வந்து ஒரு ரிசீவரில் வந்து ரெக்கார்ட் பண்ணப்படுகிறது. So it's a wireless transmission of data that is happening. So இந்த பில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நார்மலாக ஒரு 2 to 3 centimetre சைஸில் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம உட்கொள்ள வேண்டும். உட்கொள்ளும் போது அது it is recording all the system. So அந்த நம்ம இன்டெஸ்டைன்ல இருந்து அது போகிற பாதை எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு, ஸோ ரஃபாக பார்த்தீங்கன்னா ஒரு 14 to 20 ஹவர்ஸில் இந்த பில் வந்து வெளியே வந்துடும். ஸோ இது யாருக்கெல்லாம் வந்து பிரயோஜனமாக இருக்குது? ஸோ நார்மலாக பார்த்தீங்கன்னா அப்பர் ஜிஐ என்று சொல்லுவோம். அப்பர் ஜிஐ என்றால் அந்த ஈசோஃபேகஸ் டியோடினமோட ஃபர்ஸ்ட் பார்ட், செகண்ட் பார்ட் வரைக்கும் அதை வந்து டைரெக்டாக எண்டோஸ்கோப்பியில் பார்த்துடலாம். அப்புறம் பெருங்குடல் மற்றும் வந்து அந்த சிறுகுடலின் இறுதி ஒரு 10 or 15 centimetres வந்து கொலனோஸ்கோப்பி வழியாக நம்ம பார்த்துடலாம். இதுக்கு நடுவில் வந்து சிறுகுடல் இருக்குது, ஸ்மால் இன்டெஸ்டைன் என்று சொல்லுவோம். ஸோ இந்த ஸ்மால் இன்டெஸ்டைன் பார்த்தீங்கன்னா அது வளைந்து நெளிந்து காணப்படுகிறது. இதில் வந்து நம்ம கொலனோஸ்கோப்பி இல்லை எண்டோஸ்கோப்பி வந்து செலுத்துவது மிக சிரமமாக இருக்குது. கொலனோஸ்கோப்பி மற்றும் எண்டோஸ்கோப்பியில் கண்டுபிடிக்க முடியாத நோய்களை, இந்த சிறுகுடலில் உள்ள பிரச்சனைகளை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கான ஒரு நவீனமான தீர்வு தான் இந்த கேப்சூல் எண்டோஸ்கோபி. ஸோ இதன் மூலம் என்ன ப்ராப்ளம் இருக்குது, அதனால வந்து என்ன டிஃபிகல்ட்டி இருக்குது, அது என்ன சைட்டில் இருக்குது அப்படிங்கிறது கூட வந்து நம்ம லொக்கேட் பண்ணி அதுக்குள்ள treatment further course of action நம்ம எடுக்கிறதுக்கு நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.